எட்டி ஏமாத்துற பையன் எனக்கு தெரியும் உங்க. நான் வண்டியில போவோம்.
ரொம்ப கொடுக்கலாம்.
அவன் கம்ப கூட கொடுக்க மாட்டான்.
அவங்க கொஞ்சம் கட்டக்க பாருங்க, ரொம்ப வலுவா இருக்கும்.
ஆ அந்த முட்டில் தட்டி தட்டி காய் பேர் கிடக்கு பாரு.
ஒண்ணு ஒண்ணு வேலை மொட்டை இது
ஜானை பிடிக்க ஜானை பிடிக்க தன்னால மொட்டை
ஆ எங்கே கொண்டு போகிறான்னு தெரியலையே. அண்ணா ஒரு கேன் கொடுங்க. சரி சரி
ஓட்டி தொலை நின்று வாங்கிட்டு போங்க.
போவோம் போவோம்.
ஓட்ட கொஞ்சம் ஓட்ட கொண்டாங்க கம்ப.
தான் இருக்கு லாரி.
ஓட்ட அது உடஞ்சாலும் பரவாயில்ல, நாங்கள் அடிச்சு ஒட்டு போட்டு அடிப்போம். அப்பப்போ அடிச்சு உடஞ்சி கம்ப ரெண்டு கொடுத்தா ஒரு கொலை கட்டுவோம்.
ஆடு வாங்கிடலாம், வண்டி வாங்கிடலாம்.
கம்பு வரலாம் பெரு இப்போ ராமர் முந்நூறுவாங்க, முந்நூறுவா இப்போ அங்கே
எந்த ஊர்?
அஞ்சு
அஞ்சு வச்சுருக்காங்க. அஞ்சு படிச்சு நாலு தானே பூஞ்சிட்டு அஞ்சு வச்சுருக்காங்களோ? சரி, விட மாட்டேன்ட்டாங்கப்பா.
ஆ அப்படித்தான்.
இருந்து போகவே மாட்டேங்காங்க, விடவே மாட்டேங்காங்க. ஏதாவது கெட்ட ஜாதி கோயிலாக இருக்கும். சரி, காலைல வந்துருக்கான் பாங்க.
ஆ சரிண்ணே. இதுலேருந்து நிப்பாட்டிக்கோங்க. போட்டிங்க.
பாரு அப்படியே.
இன்னும் வண்டி வரும்.
அந்த ஒரு
தூத்துக்குடி மாவட்டம் மோட்டாசுக்கார வட்டம் மேல வேலாயுதம் கிராமத்தில் அல்வாளித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சந்தனமாரியம்மன் மற்றும் காளியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் மூன்றாம் ஆண்டு மாபெரும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஆறு வண்டிகள், இருபத்தி ஆறு வண்டிகள். இந்த மாபெரும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைப்பதார் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகம் அவர்கள் இந்த பந்தயத்தை கொடியசைத்து வைப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறார். அடே கார்காரரை போன நீ போனே கார் போட்டு முன்னாடி போட்டுவே போட்டு காரு போட்டு இழுத்து போட்டோம்.
காரு வந்துட்டார.
தம்பி பறக்குன்னு ஏரியா வண்டி எடுக்க போறாங்க ஏரியா.
கர்நாடகா
அடே காரு காரு போனதுக்கு அப்புறம் மாடு சீட்டு வாங்கிட்டு காஞ்சிவாமா சீட்டு வாங்கிட்டு வருவோமா சீட்டு வாங்கிட்டு வாங்க. காரை வழி விட்டுருங்க, காரை வழி விட்டுருங்க. காருக்கு பாதுகாப்பு கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
சரி பார்த்து ஓட்டிக்கோயா.
அங்க இருந்து வண்டி நிப்பாட்டுற பஸ். சீட்டு வாங்கிட்டு வாங்க காஞ்சிவாமா சீட்டு வாங்கிட்டு வாங்க, சீட்டு வாங்கிட்டு வாங்க. இந்த மாபெரும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைப்பதார் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்துடைய மாவட்ட செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகம் அவர்கள் இந்த பந்தயத்தை கொடியசைத்து வைப்பார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறார்.
அவரே இல்லை. யாரு?
தூக்கி கொண்டு விட்டுருவாங்க அங்க.
நீங்கள் கரெக்டாக ஓட்டி.
அடே கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் ஓரமா இருந்துக்கோங்க. புது மாடெல்லாம் கிடக்கும், உங்க மேலேயே வந்துரும், பாத்துக்கோங்க. மேலேயே வந்துரும். எச்சரிக்கையா இருந்துக்கோங்க, எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஆமா, கொஞ்சம் ஓரமா இருந்துக்கோங்க, மாடு மேலேயே வந்துரும். இருபத்தாறு வண்டி காக்காயா ஒரு மாடு மாடு போட்டு போட்டோம் போட்டோம் போட்டோம்.
விலைக்கோனே விலைக்கோனே.
பாத்தீங்களா பாருங்க, நீட்டா வருது. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் மேல வேலாயுதபுரம் கிராமத்தில் நாம் ஓடித்துக் கொண்டிருக்கிறோம். அருள்மிகு ஸ்ரீ சந்திரமாரியம்மன் கோவில் காளியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு பைகோ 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 போட்டோம்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
முதல்லாம் வந்து கொண்டிருப்பது வீமன் ஆட்டு வியாபாரம், வீமன் ஆட்டு வியாபாரம். அகிலாண்டபுரம் சுதன் கார்த்திக் மேட்டோ, சுதன் கார்த்திக் மேட்டோ. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி தேவர் நினைவாக பொன் விகாசம் சங்கரப்பேரி எம் எம் ராஜா சங்கரப்பேரி. அதை பைக் ஏக்கா இறங்கிக்கோங்க, ஐயா இறங்கி நின்னுக்கோங்க. உங்க நல்ல சொல்ல இறங்கி நின்னுக்கோங்க. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு டி எஸ் பி வெங்கடேஷ் பாளைய கோட்டையா, செம்பட்டி ஐயனாதுரை பள்ளியம்மா நினைவாக கலைச்செல்வி ஏஎஸ்பி பிரதர் சொக்கலிங்க புறமா பாப்பா இந்திரா நகரா வீரவாமா சிங்கிலி பட்டியா
மெதுவா மெதுவா. மொத மாட்டை விட்டுறேன், அந்த பக்கம் வைனே.
ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் துணை எஸ் பொன்முருகன் தொழிலதிபர் புதூர் பாண்டியபுரம் லட்சுமணன் குறுக்கு சாலையா. முதலாவது வந்து கொண்டிருப்பதா நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்து இருபத்தி ஆறு வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது வீம நாட்டு வியாபாரம், வீம நாட்டு வியாபாரம் அகிலாண்ட.
சரணம் ஓட்டுற மாடு யார் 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 மாடு? ஆ
ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பாப்பா இந்திரா நகரா வீரவாள் சிங்கிலி வெற்றியா திருச்செந்தூர் முருகன், முருகன் துணை பொன்முருகன், திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் புதூர் பாண்டிய புறமா லட்சுமணன் குருக்கு சாலையா. முதலாவது கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு மாதவி பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது தீப நாட்டு வியாபாரம்.
மெதுவா மெதுவாங்க.
தீப நாட்டு வியாபாரம் அகிலாண்டபுரம் புதன் கார்த்திக் கேட்டூர், புதன் கார்த்திக் கேட்டூர்.
எல்லாத்தையும் ஓட்டுனேன், எல்லாத்தையும் ஓட்டுனேன்.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு டி எஸ் பி வெங்கடேஷ் பாளைய கோட்டையா வள்ளியம்மா நினைவாக கலைச்செல்வி ஏஎஸ்பி.
ஆ ஆஹா, நைனார் தான் தெரியுறாரு. மெதுவா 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 ஐயா, மெதுவா ஐயா.
நாட்டு வியாபாரி, தீப நாட்டு வியாபாரி அகிலாண்டபுரம், அகிலாண்டபுரம் புதன் கார்த்திக் கேட்டூர், புதன் கார்த்திக் கேட்டூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
நைனாரை மட்டும் தனியாக வர்றாரு.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. ஆ, நைனார் தெரியுறாரு நம்பின.
அப்படியே அவசரமா நைனார் தனியாக தான் வரான். எட்டு வண்டி பத்து வண்டி ஒன்று ஒன்று தூக்கி போட்டு
ஆ,
நம்பியா.
அதுலேயும் நம்பி என்ன வர்றாரு, இல்லை நைனார் வர்றாரு.
ஆ அதான் இதில் இதோ எல்லாம் ஒன்றா கண்ண மாட்டேன். போன ஒருத்தன் கூட இதை கிளம்பாம வந்திருக்கான்.
ம் ம்
வந்துட்டான்ல, இந்த வந்துட்டான்ல நம்பின.
விடுங்க, நம்பி நம்ம லேசா எடுத்து வருவோம். ஏய்,
மாட்டேன். மூணு நாலு அஞ்சு ஆறு.
சரி ஓட்டினேன், முன்னாடி போவோம். ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி ஓட்டி முன்னாடி ஓட்டிக்க முன்ன வைனே. ஓட்டினே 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 முன்ன வைனே.
சொக்கலிங்காபுரம் சொக்கலிங்காபுரம்
செல்ஃபு மாறி நைனாறுனா மூணாவது.
போட்டு போட்டு போய் திருப்பூர் எழுத்து போய் திருப்புகிறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது வீமன் ஆட்டியவாரம் அகிலாண்டபுரம் சுதேஷ் கார்த்திக் தோப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
லைட்டாக ஓட்டி விடு. ஆடு இல்லாமல் இருக்குது. மாடு மட்டும் நம்பி மட்டும் வரான்.
நினைவாக அருணாச்சலத்தில் கூறி மூலாக்கா வெங்கடேஷ் பாளையங்கோட்டை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது அருமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சொக்கட்டி ஐயனார் துணை வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம். கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பீமன் ஆட்டு வியாபாரம் அகிலாண்டபுரம் சுதன் கார்த்திக் மேட்டூர். அடே பைக்கு அது முன்ன போட்டுனே டைனர்னா மூன்றாவதாக.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்கோ. அண்ணே வாணே வாணே வாணே, அப்படியே ரிவர்ஸ் வா, ரிவர்ஸ் வா. மொத மாட்டு ஓட்டுனேன்.
வரல வரல, மாடு வரல. ஏய் ஓடிக்கணும் ஓடிக்கணும் ஓடிக்க ஓடிக்க. ஆ ஓடிக்க ஓடிக்கணும் ஓடிக்கணும். அதை எடுப்போம். ஓடிக்கணும்.
ஐயனாபுரி வள்ளியம்மா நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம்.
ஓடிக்கணும் ஓடிக்கணும் ஓடிக்க. ஆ ம்
நேத்திரன் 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 முகுந்த நேத்திரன் பத்மநாத மங்கலம் முகுந்த நேத்திரன் பத்மநாத மங்கலம் மூட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகா.
ஓடிக்க. இல்லைண்ணே.
இந்த நேற்று வந்து கொண்டிருக்கூடிய நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு பூஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல. சுதன் கார்த்திக் பேட்டூர் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செந்தட்டி ஐயனார்களை வள்ளியம்மா நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம். மூன்று ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி காசி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாவரைக்குளம் மருத்துவமனை கருப்பசாமி.
நான்காவது வந்து கொண்டிருப்பது அழகுலிங்கம் நினைவாக நான்காவது வந்து கொண்டிருப்பது அழகுலிங்கம் நினைவாக கவிசுதன் கவிசுகன் கவிசுகன் மேல வேலாயுதபுரம் முகிலா ராமச்சந்திராபுரம் லிங்க புஷ்பம் லிங்க புஷ்பா மேல வேலாயுதபுரம் பொன்முருகன் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் புத்தூர் பாண்டியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு.
அண்ணே அந்த ஓரம் வைண்ணே, அந்த ஓரம் வச்சுக்கோ.
ஐந்தாவது வந்து கொண்டிருக்கும் ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு நேந்திரன் பத்மநாத மங்கலமா,
இல்ல ரைட்டு அடுத்த மாட்டில் ஓடி விடு.
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு முதல் பரிசை தட்டி செல்வதற்கு சீவலப்பேரி காசியா, சக்கமால்புரம் செல்வமா, மருகால்குறிச்சி நம்பி ராஜனா, ராமச்சந்திராபுரம் ராசா, கணபதி தேவர் நினைவாக அதாச்சல தேவர் குறி மூலம் கரையா.
ஓடிக்க ஓடிக்க
முதல்ல அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்கு.
இல்ல கிங்கு
முதல்ல வந்து கொண்டிருப்பது அதே பார்வையாளர் ஓரமா வந்துக்கோங்க, எந்த இடைஞ்சல் பண்ணாதீங்க, தேவையில்லாத பையனை உருவாக்கிறாரியா. வேற யாரும் ஓடாத, ஓட்டாத, பின்னாடி தானே மத்தவங்க யாரும் ஓடாதீங்க.
ஓடிக்க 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 ஓடிக்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு மாட்டோட்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தாறு வண்டிகள், இருபத்தாறு வண்டிகள் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீமன் ஆட்டியாவார மகிழாண்டபுரம் சுதன் கார்த்திக் மேட்டூர், சுதன் கார்த்திக் மேட்டூர்.
அந்த ஓரம்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓ மாவரைக்குளம், ஓ மாவரைக்குளம். முதலாவது வந்து கொண்டிருப்பது வீம நாட்டியாவாரம், வீம நாட்டியாவாரம் அகிலாண்டபுரம், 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 அகிலாண்டபுரம்.
ஓட்டினேன் ஓட்டினேன் ஓட்டினேன்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது வீம நாட்டியாவாரம் அகிலாண்டபுரம் சுதன் கார்த்திக்.
மேட்டூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆமா, அது பின்னாடி ஓ மாவரைக்குளம், ஓ மாவரைக்குளம், ஓ மாவரைக்குளம் மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி, மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரிய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செந்தட்டி ஐயனார்தலை வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. ஐந்தாவது வந்து கொண்டு கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது அழகுலிங்கம் நினைவாக கவிசுகன் மேல வேலாயுதபுரம், மேல வேலாயுதபுரம் முகிலா ராமச்சந்திராபுரம், முகிலா ராமச்சந்திராபுரம் தங்கபுஷ்ப மேல Velayuthapuram. S Ponmurugan Tiruchendur Murugan transport, Murugan transport. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஆறு வண்டிகளில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீம நாட்டியாவாரா, வீம நாட்டியாவாரா அகிலாண்டபுரம், அகிலாண்டபுரம் சுதன் கார்த்திக் மேட்டூர், சுதன் கார்த்திக் மேட்டூர். இரண்டாவதாக ஓ மாவரைக்குளம், ஓ மாவரைக்குளம் மாரி முத்து பாண்டியன் சங்கர பேரி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வள்ளியம்மாள் நினைவாக, வள்ளியம்மாள் நினைவாக Kalaiselvi Chokkalingapuram, A S P Chokkalingapuram, A S P brother Chokkalingapuram. நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு மூந்த நேத்திரன் பத்மநாத மங்களமா முகிலா ராமச்சந்திராபுரம் அழகுலிங்கம் நினைவாக கவிசுகன் மேல வேலாயுதபுரம் லிங்க புஷ்ப மேல வேலாயுதபுரம் எஸ் பொன்முருகன் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் புதூர் பாண்டியாபுரமா.
மெதுவா கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா.
வேற யாரும் சைட்ல ஓடாலும் அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்கு. வீடியோ கைசா தெளிவா எடுத்துக்கோங்க. முதலாவது வந்து தற்சமயம் இலக்கை நோக்கி முதலாவது வந்து கொண்டு இருப்பது கோட்டத்தாடி நிப்பாட்டிக்க, கோட்டத்தாடி நிப்பாட்டிக்க. ஓ மாவரை குலமா வீமன் ஆட்டியாவாரா. பாட்டு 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 பாட்டு.
அடுத்து
முதல் பரிசு தட்டு சென்றது ஓ மாமரை குலா பாரிமுத்து பாண்டியன் சங்கர பேரி. இரண்டாவது பரிசு தட்டு சென்றது வீமன் ஆட்டி வியாபாரம், வீமன் ஆட்டி வியாபாரம், வீமன் ஆட்டி வியாபாரம் சுதன் கார்த்திக் மேட்டூர். மூன்றாவது பரிசு தட்டு சென்றது செந்தட்டி ஐயனார்துறை வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம் ஏஎஸ்பி பிரதர் சொக்கலிங்காபுரம். அடே பாரியில ஓரமா இருந்துக்கோ, பாரியில ஓரமா இருந்துக்கோ. நான்காவதாக மூந்த நேந்திரன் பத்மநாத மங்கலம். வேற யாரும் ஓடாத, சப்போர்ட் பண்ணாதா, யாரும் அடைக்க கூடாது, சப்போர்ட் பண்ணாதா. ஐந்தாவது பரிசு தட்டு சென்றது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை.
பைக்கை கூட்டணும்.